வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போது இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. ஆம் நேயர்களே, டொரண்டோவிலே போலீசார் நபர் ஒருவரை அதிபயங்கரமான ஏ கே ஃபோர்ட்டி செவன் இயந்திர துப்பாக்கியுடன் கைது செய்திருக்கின்றார்கள். டிஸ்பென்சரி ஒன்றிலே இந்த ஆயுதத்தை காட்டி அவர் கடந்த ஜனவரி மாத இறுதி காலகட்டத்திலே ஒரு கொள்ளையிலே ஈடுபட்டிருக்கின்றார். இருபத்தி ஒன்பது வயதான அந்த நபரும் அவருடைய கூட்டாளி ஒருவருமாக இணைந்து இந்த ஆயுதத்தை காட்டி டிஸ்பென்சரியிலே பணத்தையும் அதே போல கஞ்சாக்களையும் கொள்ளையடித்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் கடுமையான புலன் விசாரணைகளை தொடர்ந்து போலீசார் பொதுமக்களினுடைய ஒரு சில தரவுகளுக்கு அமைவாக ஆயுதத்துடன் சேர்த்து அந்த நபரை தட்டி தூக்கி இருக்கின்றார்கள். டொரண்டோவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான நபர் தான் இதிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக அவருக்கான பெயில் ப்ரோசஸ் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த கொள்ளையர்கள் பற்றிய மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து தரவுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல கிரைம் ஸ்டாப்பர்ஸினுடைய இணையதளத்திலும் நேர்கள் தங்களுடைய டிப்ஸ்களை வழங்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல அவருடைய கூட்டாளியை பொறுத்தவரையிலே அன்று ஆயுத கொள்ளையில் ஈடுபட்டிருந்த போது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. வெள்ளை பேண்ட்ஸ் மற்றும் ஹூடி ஸ்வீட்டர் ஒன்றையும் அணிந்திருக்கின்றார். மேலதிகமாக கருப்பு நிற ரன்னிங் ஷூஸையும் அவர் அணிந்திருந்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக இப்போது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.